ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி காலையிலேருந்து நான் வந்து செஞ்சதெல்லாம் வந்து ஒரு போட்டிருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா காலையில் இப்போ கஷாயம் தான் வந்து வச்சுட்டுருக்கேன். கஷாயம் வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு வந்து கொஞ்சம் உடம்பும் கொஞ்சம் முடியல, உடம்பு சரியில்லை, ஒரு கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு வயிறு தொண்டையெல்லாம் ஒரு மாதிரியாக இருக்குன்னு கஷாயம் வச்சுட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ருதிக்காக அவள் காலேஜ் கிளம்பிட்டுருக்கா, அவளுக்காக அடையம் வந்து பார்த்துட்டுருக்கேன். கஷாயத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி நல்லா கொதிக்க வச்சு சுண்டு, அதாவது அதில் வந்து வெத்தலை, துளசி, மிளகு இதெல்லாம் வந்து தட்டி போட்டுட்டு கருப்பட்டியோ நம்ம என்ன இருக்கோ அது ஏதோ ஒன்று போ அதாவது வெல்லமோ ஏதோ ஒன்று போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு கற்பூரவள்ளி இது எல்லாமே நல்லா போட்டு நல்லா கொதிக்க வச்சேன். கொதிக்க வச்சுட்டு அது நல்லா ஒரு ரெண்டு டம்ளர் ரெண்டு டம்ளருக்கு விட்டுட்டு கொதிக்க வச்சதுக்கப்புறம் நல்லா வடிகட்டிட்டு அது ஒரு டம்ளர் ஆனதுக்கப்புறம் கொதித்து வடிகட்டிட்டு குடித்தா அது வந்து ரொம்ப நல்லது. இந்த மழைக்காலத்துலலாம் வந்து குடிக்கலாம். இப்போ அதுக்காக அவனுக்கும் வந்து கொஞ்சம் உடம்பு முடியல அப்படிங்கிறதுனால அந்த கஷாயம் வந்து காலையில் வந்து வச்சுருந்தேன். இந்த பக்கம் வந்து டிஃபன் வந்து அடை தான் இன்றைக்கி. அடைக்கு வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அடை தான் வந்து பார்த்துட்ருக்கேன். அவளுக்கும் வந்து காலேஜ் போகணும். கையில் லஞ்சுக்கு வந்து சாப்பாடை வந்து கொடுத்துட்டு டிஃபன் சாப்பிட்றதுக்கு இங்கே சாப்பிட்டுட்டு போகிறதுக்கு அடை வந்து பார்த்துட்ருக்கேன். அதான் வந்து இன்றைக்கி காலையிலே வந்து ஒரு ஒரு வேலையை அப்படி பண்ணிகிட்டே இருந்தது. பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நல்லா ஒரே மழை, மழைக்கு தகுந்த மாதிரி ஒரு சமையல் வந்து ஏதாவது சிம்பிளாக எதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜீரா ரசம் தான் வந்து வச்சுட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் பண்ணலான்ட்டு படுத்தெடுத்து அதெல்லாம் ஒன்று ஒன்றா அப்படி நான் வந்து காமிச்சிட்டுருக்கேன். இப்போ காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு ஒன்று ஒன்றா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அடைக்கி தொட்டுக்கிறதுக்கு வந்து வெல்லம் வெண்ணெய்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெல்லம் தொட்டுண்டு சாப்பிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து மாங்காய் கறி ஊறுகாய் வந்து போட்டு வச்சுருந்தேன், அதுவும் வந்து இருந்தது. நேற்றுக்கு கொஞ்சம் கூட்டெல்லாம் பண்ணியிருந்தது அதெல்லாமும் இருந்தது. அப்போ அதெல்லாம் ஆகட்டும்னு சொல்லிட்டு வேறு தொட்டுக்கிறதுக்கு இதுக்கு தனியாக எதுவும் பண்ணலை, இதெல்லாம் ஆகட்டும்னு விட்டுட்டேன். இதெல்லாம் டிஃபன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் குளிச்சுட்டு வந்தேன். குளிச்சுட்டு வந்து சுவாமியோட எல்லாம் வந்து வேலையெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தாச்சு. குளிச்சுட்டு வந்ததும் தான் விளக்கெல்லாம் ஏற்றி எல்லாம் காமிச்சு சுவாமிக்கு கொஞ்சம் பூவெல்லாம் வந்து நிறைய பூத்திருந்தது. எல்லாமே சுவாமிக்கெல்லாம் வச்சுட்டு அப்படியே வெத்தலை பாக்கு பழமெல்லாம் வச்சு நைவேத்தியமும் வந்து பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு காலையோட இந்த சுவாமியோட இந்த வேலையெல்லாமும் கொஞ்சம் முடிஞ்சது. அதுக்கப்புறம் இன்றைக்கி சமையல் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே சும்மா அப்படியே மேலாக ஒன்று வந்து போட்டிருந்தேன். ஏற்கனவே வந்து போட்டிருப்பேன். ஆனால் இந்த மழைக்கு வந்து இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிடும்போது தொண்டைக்கும் இதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அதான் வந்து போட்டிருந்தேன். பார்த்தோன்னா இன்றைக்கி சுவாமியோட விளக்கேற்றி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறமா குக்கிங்க்கு போயிட்டேன். மாங்காய் வந்து இருந்தது, ஒரு மாங்காய் ஒரு பாதி மாங்காய் நறுக்கினது வந்து இருந்தது. மாங்காய் கறி போட்டுட்டு அந்த மாங்காய் வேஸ்ட்டாக்க வேணாலும் பச்சடி வந்து பண்ணிடலாம், அப்புறம் ஜீரா ரசம் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மினி பொட்டேட்டோ இருந்தது, அதை போட்டுட்டு ஒரு நல்லா கறி பண்ணலாம் ஃப்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். இந்த பக்கம் மாங்காய் நறுக்கி போட்டுட்டு வெல்லமும் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். தேங்காய் வந்து துருவிட்டுருக்கேன் ஒரு பக்கம், ஒரு அரை மூடி தேங்காய் அதுக்கு தேவை. இதோட வீடியோ வந்து நான் நிறைய வந்து போட்டிருக்கேன், அதனால் சும்மா மேலாக தான் அப்படியே ஒன்று வந்து காட்டியிருக்கேன். அடுத்து ஜீரா ரசம் தான் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சாதமெல்லாம் வந்து வேக வச்சாச்சு குக்கரில்.
இப்போ இதுக்கு வந்து அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம், அதாவது அரை மூடி தேங்காய் காமிச்சு அதை வந்து திருவிட்டு ஒரு மூணு பச்சை மிளகா, அது காரம் நிறைய இருக்குன்றதால ஒரு மூணு பச்சை மிளகா வந்து எடுத்துட்டேன். கொஞ்சமாக தயிரை விட்டு இதை வந்து நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்கணும். அரைச்சிட்டு இந்த மாங்காய் வெல்லமும் போட்டிருக்கேன். அது நல்லா வெந்ததுக்கப்புறமா அதில் வந்து போட போகிறோம். அடுத்தது ஜீரக ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வெத்த மிளகா வந்து எடுத்துட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு துவரம்பருப்பு, ஒரு ஒரு ஸ்பூன் ஜீரகம் வந்து எடுத்துட்டுருக்கேன். அதாவது ஒரு ஸ்பூன் ஜீ துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் ஜீரகமும் வந்து எடுத்து நல்லா அதை கொஞ்சமாக புளியை கரைச்சி புளி வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். கரைச்சி விட்டு நம்ம வந்து வைக்க போகிறோம். ஒன்று ஒன்றா பார்க்கலாம் இப்போ அப்படியே. இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம இதை அரைச்சிப்போம் முதல்ல. இப்போ வந்து இந்த திரு துருவி வச்சிருந்தோம் இல்லையா அரை மூடி தேங்காய், அந்த தேங்காய் வந்து பச்சை மிளகாவும் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு, அதாவது தயிர், தண்ணிக்கு பதில் தயிர் விட்டு அரைச்சிட்டேன். அரைச்சி இப்போ இதில் வந்து விட்டுருக்கேன் நான். இப்போ விட்டு இது வந்து கொதிச்சுட்டுருக்கு. இதுக்கு வந்து தேவையான உப்பும் மஞ்சப்பொடியும் வந்து போட்டுட்டு அது நல்லா கொதிக்க கொதிக்கிறது. கொதிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை போட்டு தாளிக்கணும். இந்த பக்கம் ரசத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா புளி கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற வச்சு வச்சுருந்தேன். நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சின்னதாக ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு ஊற வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா கரைச்சிட்டு தேவையான மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், மிளகா பொடி ஒரு ஸ்பூன் வந்து நம்மளோடது போட்டுட்டேன். காரத்துக்கு வெத்த மிளகாவும் கொஞ்சம் வந்து நான் ஊற வச்சிருக்கேன் இல்லையா, அதையும் போட்டு அரைச்சி வச்சுக்க போகிறேன். ரொம்பவும் நல்லாயிருக்கும் அந்த மாதிரி வைக்கும்போது. ஜீரா ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பக்கம் வந்து மாங்காய் பச்சடி வந்து நல்லா வந்து ரெடியாக எடுத்து கருவேப்பிலை வந்து போட்டாச்சு. ஒரு தாளிப்பு மட்டும்தான் கொடுக்கணும். இதுக்கு வந்து ஒரு கடுகு மட்டும் தாளித்தா போதும். இதுக்கு வெல்லமெல்லாம் போட்டதுனால மிளகா வத்தல்லாம் தேவையில்லை. இது நல்லா கடுகு மட்டும் தாளிச்சிட்டு இது வந்து விடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே கொட்டி நல்லா புளி புளியை வந்து கரைச்சி கொட்டி நல்லா கொதிச்சுட்டுருக்கு. இப்போ இதுக்கு அரைச்சது வந்து அரைச்ச விழுதையும் கொட்டிட்டு நல்லா கொதிக்க வச்சு இறக்கணும், அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் நல்லாயிருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மழைக்காலத்தில் இந்த உடம்பு சரியில்லை, தொண்டை இருமல் சளி உள்ளவாள்லாம் வந்து உடம்பு வலி இதுக்கெல்லாம் வந்து இந்த ரசம் வச்சு குடித்தா ரொம்பவும் இதமாக இருக்கும் தொண்டைக்கு. நமக்கு அதாவது வயிறும் வந்து நமக்கு ஒரு மாதிரி ரொம்ப ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டு ஹெவியாக சாப்பிட்டாலாம் நமக்கு ஒரு மாதிரியாக இருக்குது. கல்யாண சாப்பாடெலாம் சாப்பிட்டு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது, சிம்பிளாக போதும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு ரசம் வச்சு குடிச்சீங்கன்னா அடுத்த நாளைக்கு இது போய் இது உங்களுக்கு வயிறெல்லாம் சரியாக போய்டும் உங்களுக்கு. இந்த மாதிரிலாம் ரசம் வச்சு சாப்பிடும்போது ரொம்பவும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இருமல் சளினாலும் தொண்டைக்கும் இதமாக இருக்கும் இந்த ரசம், ஜீரக ரசம். அதாவது ஒரே ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு, ரெண்டு டம்ளர் ஜீரகம், ஒரு மூணு மிளகா வத்தலும் போட்டு நல்லா ஊற வச்சு அரைச்சிட்டேன். அரைச்சது புளி கரைச்சி கொட்டி அது நல்லா உப்பு காரம் மிளகா அப்படிலாம் போட்டு நல்லா புளி தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இந்த அரைச்ச விழுதையும் கொட்டி கொதிக்க வைக்கணும். நல்லா நுரைச்சி வரும்போது தாளிக்கணும். இந்த பக்கம் உருளைக்கிழங்கும் வந்து வெந்தெடுத்து எடுத்து உரித்து வச்சுட்ருக்கேன். நல்லா ஆறிட்டு இதையும் வந்து உரித்து நம்ம வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். மினி பொட்டேட்டோ வந்து கொஞ்சம் வாங்கினது வந்து இருந்தது. அதுதான் இன்றைக்கி வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ரசத்துக்கும் இந்த மாங்காய் பச்சடிக்கும் இந்த மாதிரி ஒரு ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது. இப்போ ரசம் வந்து நல்லா அப்படின்னு நுரைச்சி வரும்போது நமக்கு இந்த கருவேப்பிலையை போட்டுட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்படி வேணுங்க நுரைச்சி வந்துட்டுருக்கு. ரொம்பவும் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கு இல்லையா, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இந்த மாதிரிலாம் வச்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு நமக்கு இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அப்புறம் அப்புறம் நமக்கு சாப்பிட பழகியாச்சுன்னா இந்த ரசமே ரொம்ப நல்லா பிடிக்கும். சில பேருக்கு ஜீரா ரசம்னா பிடிக்காது. இதுக்கு வந்து காம்பினேஷன் வந்து பருப்பு தொகையில் வந்து அரைச்சி சாப்பிட்லாம், ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ கடுகு வந்து தாளித்து இதுக்கு வந்து நான் வந்து இதில் விட்டுற விடுறேன். நெய் வந்து விட்டுருக்கேன் ஒரு ஸ்பூனு. அதில் வந்து கடுகு வந்து போட்டுட்டு கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு அதில் வந்து போட போகிறோம். இப்போ நம்மளோட ஜீரா ரசம் வந்து சூப்பராக வந்து ரெடி ஆயாச்சு.
இப்போ பாருங்கள், இந்த ரசம் வந்து அப்படியே நுரைச்சி வருது. கொதிக்கக்கூடாது, நுரைச்சி வரும்போது நம்ம அதை வந்து ஆஃப் பண்ணிடணும். இப்போ ரசம் வந்து ரெடி ஆகிடுது. தாளித்த கடுகையும் வந்து இதில் வந்து நான் வந்து கொட்டியாச்சு. இப்போ இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து ஆயிரத்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து பொட்டேட்டோ, அதாவது மினி பொட்டேட்டோ வந்து ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுது. இந்த ரசம் சாத்துக்கு தொட்டுட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நீங்கள் பப்படமோ அப்பளமோ ஏதாவது ஒன்று வந்து காய்ச்சி சாப்பிடும்போது ரொம்ப இதெல்லாம் காம்பினேஷன் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு ஒரு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இப்போ நம்மளோட மாங்காய் பச்சடி சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த பக்கம் ஜீரா ரசமும் ரொம்ப சூப்பராக வந்து ரெடி ஆகிருக்கு. மழைக்காலத்தில் நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது உடம்புக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியோட பார்க்கலாம். Okay, thank you.